ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் மணியோசை.
காலையிலையும் சாயந்தரம் சாப்பிடணும். இது காலை சாயந்தரம் வந்து சாப்பிடணும். தண்ணி குடிங்க.
தண்ணி தேவையில்லைங்க, எங்களுக்கு போர் தண்ணியே போதும். பற்றாக்குறை கிராயர் வந்து கிராயர்லேயே அணைக்கட்டை திறந்து விட்டுறாங்க.
நேரம் மதியம் பனிரெண்டு மணி.
எங்களுக்கு வந்து பதினாறு கம்மாய் முப்பத்தாறு கம்மா பாயுது வெள்ளாவளம் சோமிவளம் உடப்பு சுந்தரம் உண்டு.
மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை.
கம்மா மடையும்
எப்போதும் ஆன்மாவை பற்றியே பேசு, கேள், சிந்தனை செய்.
தீஞ்சு போய் கிடக்கு. அதை எடுத்து கட்டணும்.
இவ்வாறு செய்தால் காலப்போக்கில் உன்னுள்ளும் பிரம்மம் இருப்பதை நீ காண்பாய்.
தூர்வாரம் கட்டணும். நாங்களும் இந்த பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சொல்லி பார்க்குறோம்
சுவாமி விவேகானந்தர்.
பதினஞ்சு வருஷம்
சொல்லி பார்க்குறோம். இவங்க அப்பன் இருக்கும் போதுலேருந்து கட்டியாக இருக்கிற கிளச்சாளர்லேருந்து நாங்கள் சொல்லி பார்க்குறோம்.
கருப்பு அம்மா பண்ணோம். உங்களுக்கு தெரியும் அந்த விவரம்லாம் தெரியும்.
பண்ணிருங்க, செமுக்கெல்லாம் தோண்டிருங்க.
ஆமாம் ஆமாம், அதையும் நம்ம செஞ்சோம்.
மடையை கட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு கம்மா என்ன இருந்ததுன்னா,
தம்பி சொன்னாருப்பா, எல்லாம் ஊர்லலாம் சொன்னாங்க.
ஆமாம்,
நம்ம முதல்ல இதை இந்த இதெல்லாம் நம்ம தான் போட்டோம் அவங்ககிட்ட எல்லாமே சொல்லிட்டு.
இதுக்கு வந்து நான் ஏடிஎம்க்கு போட்டதேன். நான் வந்து இன்னைக்கு காரியாபட்டிக்குள்ளே போனேன்னா எம்ஜிஆர் மயங்கன்னு தான் சொல்லுவாங்க.
எம்ஜிஆர்
மயங்கன்னு தான் சொல்லுவாங்க. எங்கள் எம்ஜி
சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அவர்கள் பெருமடுகு முத்திரையர் அவருடைய பிறந்தநாள் மற்றும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய எழுபதாவது பிறந்தநாளை முன்னிட்டு இன்று நமது கிராமத்திற்கு அன்னதான விழாவையும் மாபெரும் மருத்துவ சிகிச்சை முகாமையும் தொடங்கி வைக்க வருகை தந்திருக்கும் நமது தொகுதி செல்லப்பிள்ளை சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் மற்றும் மாநில அவர்களுக்கு மரியாதை பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்வார்கள்.
கொலை போடுங்க.
அடுத்தபடியாக.
விரட்டிய வீரபாண்டிய கட்டபொம்மன் வம்சத்தில் பிறந்த இளைஞர்களும் தாய்மார்களும் பெரியவர்களும் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். அதுபோக எல்லாரும் நல்லா இருக்கணும், நாமும் நல்லா இருக்கணும். வீரம் நிறைந்த கண்ணப்பர் குல வம்சத்தில் பிறந்த இறைவனுக்கு தன் கண்ணை தானமாக வழங்கிய முத்திரை சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் அண்ணன் சார்பாக நன்றியை தெரிவித்திருக்கிறோம். மற்றும் ஆதரவாளர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்து அதிமுகவின் சார்பாக நீங்களும் என்னை யாருன்னு கூட தெரியாது, ஆனால் ரெட்டலை என்ற காரணத்தினால் அனைவரும் ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சீங்க. நகர்பல தளம் அண்ணன் சார்பாகவும் மற்றும் கழக தொண்டர்களின் சார்பாகவும் இந்த போடப்பட்டது. மற்றும் தார் சாலை அண்ணனுடைய முயற்சியில் தான் அமைக்கப்பட்டது. அடுத்தபடியாக தெருக்களில் வந்து சாக்கடை, சிமெண்ட் ரோடு, பேவர் பிளாக் எல்லாம் அண்ணனோட போர் போட்டு இங்கே தண்ணி பிரச்சனையும் இல்லாமல் ஆக்கியது அண்ணன் தான். அடுத்தபடியாக அந்த ஊர் வந்து ஸ்கூல் வந்து ரொம்ப உடஞ்சிருந்துச்சு. உடஞ்சி பிள்ளைகள்லாம் வச்சிருந்தோம் தான். அப்புறம் தாய்மார்கள்லாம் சொன்னாங்க, ரேஷன் கார்டு இல்லாதவங்களுக்குலாம் நாங்கள் என்ன செய்யணும், அதை அண்ணிட்ட போய் சொன்னோம். ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, எல்லாத்துக்குமே கொடுத்துருங்கப்பான்னு சொல்லி மிச்சம் மிச்சமாக கொடுத்து விட்டாரு. உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்தோம். அன்னைய வந்து இப்போ வந்து அம்மாவுடைய பிறந்த நாளாக இருந்தாலும், எம்ஜிஆருடைய பிறந்த நாளாக இருந்தாலும், ஐயா எடப்பாடியுடைய பிறந்த நாளாக இருந்தாலும் அனைவருக்குமே அன்னதானம் வழங்குகின்ற ஒரே கட்சி அதிமுக கட்சி தான். கூப்பிட்டோன்னு ஓடி விட்டார். அதுபோக அவர் சொந்த செலவுல கோயிலுக்கு, இந்த காளியம்மன் கோயிலுக்கு நன்கொடை கொடுத்து விட்டாரு. சில பேர் கூட சொன்னாங்க, எதிர்கட்சிக்காரங்க ஓட்டுக்காக கொடுக்குறாரு. அண்ணன் சொன்னார், ஓட்டுக்குன்னு யாருக்குமே சொல்லாங்க, நீங்க கொண்டு போய் ஊருடைய வளர்ச்சிக்கு அவங்க அந்த கோயிலை கட்டிக்கிறட்டும், இல்லை வேற எது வேணாலும் செஞ்சுக்கிட்டோம். ரெண்டு லட்ச ரூபா சின்ன கிராமம் வந்தா ரெண்டு லட்சம், பெரிய கிராமம் வந்து அஞ்சு லட்சம் கொடுத்தோம். அந்த ரெண்டு லட்சத்தை இந்த சுந்தரகுண்டு கருகாப்பட்டி மக்கள் முறையா பயன்படுத்தி இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தினாங்க. அந்த கும்பாபிஷேகத்துக்கு அண்ணனுக்கு அழைப்பு கொடுத்தாங்க. அண்ணனும் வந்து அந்த கும்பாபிஷேகத்தை கலந்து கொண்டு மனம் குளிர போனாரு. அதுபடி உங்களுக்காக உழைக்கின்ற ஒரே கட்சி. இன்னும் வந்து நிறைய திட்டங்கள் இருக்கு. இன்னைக்கு எதிர்கட்சியா போனோம், எதிர்கட்சியா இருக்கனால உங்களுக்கு இன்னும் நிறைய செய்ய முடியல. அதுபோக என்னை சிறிய ஏழை தோணனா இருந்தா என்னைய நான் யாருன்னே தெரியாது, எங்க அப்பா யாருன்னே தெரியாது. நான் நின்ற ஏடிஎம்கே கட்சியினாலதான் என்னை கண்ணேன்னு தெரியும், வேப்ப கண்ணேன்னு தெரியும். இன்னைக்கு ஒன்றிச்சல் ஆகியிருக்காரு. அதுக்கு நம்ம கிராமம் சுந்தரகுண்டு கருகாப்பட்டி கிராமம் இந்த பதினாலு பதினாலு வார்டு கவுன்சில் வந்து கொடுத்து வச்சது. அடுத்து நம்ம ஆட்சி வந்து நம்ம எடப்பாடி தலைமையில உறுதியாக வந்து முதலமைச்சர் ஆவாரு. அடுத்து இந்த கருகாப்பட்டி கிராமத்தையும் சுந்தரகுண்டு கிராமத்தையும் அண்ணனுடைய தயவால சோடிச்சு போடலாம். இப்ப தெரு திருவாரூர் பிளாக்கு ரோடு உங்களுக்கு என்னென்ன வசதி, கம்மா மட கம்மா கம்மா தூர் வர்றது நம்ம சுந்தரகுண்டு கம்மா வந்து தூர் வரணும் அண்ணனுடைய முயற்சி தான். அன்னைக்கு கான்ட்ராக்டுக்காரங்க வந்து ஏமாத்திட்டு இந்த பில் எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த மடையை சீர் பண்ணாம அதை நம்ம எல்லாம் விட்டுட்டோம். அதனால வந்து இனி வரும் காலங்கள் மக்களுடைய குறைகளை எது இருந்தாலும் உங்களை திருப்தியா செஞ்சு கொடுக்கறதுக்கு அண்ணன் இருக்காரு. அவருக்கு உங்களுக்கு துணையா நாங்க இருக்கா. எது இருந்தாலும் எங்கிட்ட சொல்லுங்க. நீங்க என்னை தான் கூட்டு போகணும் அப்படின்றது கிடையாது, முருகனை தான் கூட்டு போகணும். சுந்தரகுண்டு கலைஞர் முரு முருகன் மற்றும் கருகாப்பட்டி கலைஞர் பூமிநாதன், சுந்தரகுண்டு கலைஞர் கண்ணன், இவங்களை தான் கூட்டு போய் அண்ணன்ட்ட காரியம் பார்க்கணும்லாம் கிடையாது. நேரடியாக போகலாம். அண்ணே நான் பதினாலாவது வார்டு சுந்தரகுண்டு கருகாப்பட்டியிலிருந்து வந்திருக்கேன், எங்கள் ஊருக்கு இது தேவைன்னா உடனே உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு. நீங்கள் பயன்படுத்திங்க. இனி வரும் காலங்களிலும் நீங்கள் எப் இப்போ வந்து சட்டம் நடந்து முடிந்த எம்பியில் வந்து எல்லாருமே எடப்பாடியுடைய த ஆட்சி பெற்ற வெற்றி வேட்பாளர், அண்ணனுடைய ஆதரவற்ற வெற்றி வேட்பாளர் விஜயபிரபாகரனுக்கு நீங்கள் எல்லாருமே ஓட்டு போட்டு வெற்றி பெற செய்ய காத்திருக்கீங்க. இந்த ஊர் அதிகமான ஓட்டு போட்டிருக்கீங்க. அதுக்கு நான் நன்றி கடனை தெரியப்படுத்திக்கிறோம். இனி வர காலங்களில் எடப்பாடியார் அவர்கள் அண்ணனை வந்து இந்த தொகுதியில் நிப்பாட்டினாலும் சரி, வேற யாரு இருந்தாலும் இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே ரெட்டலை கோட்டை ரெட்டலைக்கு நிற்கிற எந்த வேட்பாளரும் வெற்றி பெற செய்வோம் என்பதை சொல்லி உங்கள் பாதத்தொட்டு நன்றியை சேர்த்துக் கொண்டு அடுத்தபடியாக அடுத்தபடியாக நமது மாவட்ட பொருளாளர் அண்ணன் திருப்பதி அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்.